காலை வீரத்தமிழர் வடமாடு பேரவை சிவகங்கை மாவட்டம் செயலாளர் கிருங்காங்கோட்டை JK army brother சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணீர நாயகனா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடர் மேனியா. காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க வீரர்களா, ஒரு காலையா, கட்டுடர் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டம்மா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரப்பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன்னம் மண்ணக்குது,
புண்ணிய பூமியாம் கள்ளர் வலசை மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
துடிப்பு மிக்க காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுர மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
துடிதுடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணிர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன,
எங்க அப்ப போட்டினா என்னையா போட்டி? அப்ப உட்காரக்கூடாது. அப்ப கொந்தகை அண்ணே உட்காரக்கூடாது, விதிமுறையை பின்பற்றுங்க. உங்களுக்கு சொல்லணும்ல, நீங்களா பழைய டீம், தயவு செய்து உட்காராதீங்க கீழே.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேருடைய சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர் கட்டிக்குளம் நாடு சரவணன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையில் நேரலை செய்த தமிழன் ட்ரெண்டிங் யூடியூப் சேனல் அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கட்டிக்கொள்ளும் நாடு
நேரங்கள்
வாட்டர் சப்ளை அன்பு செல்வம் சார்பாக 201 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கட்டிக்கொள்ளும் நாடு சத்வந்த் வாட்டர் சப்ளை அன்பு செல்வம் சார்பாக 201 சிறப்பு பரிசு. கைதட்டுங்க, சீட்டி எடுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் சிறப்பான முறையில் நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் வேலாயுதம் மகன் அழகர்சாமி அவர்களும் மற்றும் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத சின்னராஜா ஸ்போர்ட்ஸ் ஸ்பாட்டன் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஹலோ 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 ஓகே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரத்தமிழர் வடமாடு பேரவை சிவகங்கை மாவட்ட செயலாளர் கிருங்காங்கோட்டை JK army brothers சார்பாக நாட்டரசன்கோட்டை தனபால கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஹலோ ஹலோ
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடர் மேனியா, கருநீர் நாயகனா.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை நாடு கைதி குரூப்ஸ் சேது தேவர் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாம்பட்டி மாரியம்மாள் துணைவுடன் MP P Muthalamman குழு வீரர்கள் அப்ப ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக
ஹலோ, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து ஹலோ தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர் கெருங்காக்கோட்டை JK army brothers சார்பாக நாட்டரசங்கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள். அப்ப
Hello testing hello hello
hello hello.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் ஆல்ட்ரு குமார் மற்றும் ராஜலட்சுமி நினைவாக திருப்புவனமுதூர் வழக்கறிஞர் தமிழ்சங்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கெருங்காக்கோட்டை போலீஸ் தேவர் சீனியம்மாள் இவர்களது மகன் சண்முக தேவர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை நாடு முனியாண்டி தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேயர் முத்து என்கின்ற மொத்த கருப்பன் நினைவாக பிஸ்தா பாலா பிரதர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
கைத்தட்டுங்க, சீட்டி எடுங்க வீரர்களை, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே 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 தயவு செய்து வந்துருங்க.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்கள். இந்த சிவசாமி என்ன இப்படி நின்றா அப்புறம் என்ன பண்றது?
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா இதனையா போட்டி எங்க அப்பா சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிச நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டப்பா.
எங்க அப்பா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கட்டுடர் வேணியா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, கருமை நிற நாயகனா என
மாட்டுக்குட்டி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரத்தமிழர் வடமாடு பேரவை சிவகங்கை மாவட்ட செயலாளர் கிருங்காங்கோட்டை JK army brother சார்பாக
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை தெற்கு தெரு தனபால கிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையினை அடுக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டப்பா.
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டப்பா.
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டப்பா.
நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
எங்க போட்டினா என்னையா போட்டி சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
எங்க அப்ப பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
சீட்டி அடியுங்கள், மாட்ட விட்டுருங்க.
கை தட்டுங்க, மாட்டை விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். சிறப்பாக விளையாடிய வீரத்தமிழர் வடமாடு வீரருடைய சிவ.